ஸோ பிக் பாஸ் வீட்டை விட்டு இந்த வாரம் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு நபர் எலிமினேட் ஆயிருக்கார். யாரு அப்படின்றதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, நீங்கள் லைக்கை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் லைக் போட்டால் தான் வீடியோ பல பேருக்கு போய் சென்றடையும், எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டுருங்க கைஸ். ஸோ ஆக்சுவலாக இன்றைக்கி மார்னிங் சாங் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்துது, ஒரு ரெண்டு பேருக்கு பொருந்துதுன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன், ஞாபகம் இருக்கா? ஐ மீன் அந்த பிக் பாஸோட சாங் போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் போய் அங்கங்கே மூக்கு நுழைக்கிறது, அடிக்கடி பேசிகிட்டு இருக்கிறது. ஸோ எல்லா இடத்துலையும் புரளி பேசுவதாக நிறைய விஷயங்கள் இருக்குது. சந்து பொந்தெல்லாம் போய் பேசிக்காத, மாட்டிக்காத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. தொண தொண தொணன்னு பேசிட்டு இருக்காதன்ற மாதிரி காலைல வேக்கப் சாங் சில தகவல்லாம் சொல்லிட்டு இருந்து அதில் ரெண்டு பேரோட நேம் எனக்கு கன்ஃபார்ம் ஆச்சு இல்லை, ஒன்று சாச்சனா, இன்னொன்று ஆனந்தி. அதில் ஸோ பிக் பாஸ் வீட்டை விட்டு விடை பெறுகிறார் ஆனந்தி அவர்கள், அஃபீஷியலாக எலிமினேட் அப்படின்ற நியூஸ் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. நூறு சதவீதம் உண்மையான தகவல். ஸோ ஐஷோட அப்பா ட்வீட்டே போட்டாருங்க. யார் ஐஷோட அப்பான்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துல கிளாரிஃபை பண்ணுறேன். Bigg Boss season seven contestants இருக்காங்கல்ல, ஐஷு, நிக்சன் ஐஷுன்னு இருக்கும்ல, அந்த ஐஷோட அப்பா தான் ட்வீட் போட்டிருக்காரு. ஆல்மோஸ்ட் இவர் கன்ஃபார்ம் அப்டேட் கொடுத்துருவாரு. ஸோ அந்த கேட்டகரியில் ஆனந்தி ஓட பிக் பாஸ் பயணம் முடிவுக்கு வந்தது அப்படின்றது தான். குறிப்பாக வந்து ஆனந்தி எவிக்டடுன்னும் போது இன்னொரு பக்கம் அன்ஷிதாவாலையும் பவித்ராவாலையும் அந்த கஷ்டத்தை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியாது. கண்ணீர் மலங்க வெளியேற போகிறாங்க ஆனந்தி. இதில் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்றது கிளியர் கட்டாக தெரியுது. இப்போதைக்கு ஒரு எலிமினேஷன் தான் நமக்கு அப்டேட் கிடச்சிருக்கு. ரெண்டாவது எலிமினேஷன் இருக்கா இல்லையான்னு நமக்கு போக போக தெரியும். இப்போதைக்கு ஒரு எலிமினேஷன் கன்ஃபார்ம் அப்படின்றத மட்டும் கன்ஃபார்ம் அப்டேட். ஓகே, இதில் எந்த ரீதியில் எடுத்திருக்காங்க? ஆறு பேரும் டேஞ்சர் ஜோனில் தானே இருந்தாங்க. கரெக்டான ரீசன் படி எடுத்திருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா கரெக்டு தான். ஏன்னா நம்ம நேற்று நைட்டே அஃபிஷியல் ஓட்டிங் வந்து நான் காலைல ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஓகே, அந்த அஃபிஷியல் ஓட்டுப்படி யார் கடைசி இடத்துல இருந்தாங்கன்னா ஆனந்தி, ஆனந்திக்கு மேலே தர்ஷிகா, தர்ஷிகாக்கு மேலே ரஞ்சித்து, சாச்சனா. ஸோ அதில் லாஸ்ட் அஃபிஷியல்லே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இடத்துல ஆனந்தி, ஆனந்தியோட ஓட்டு கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ அந்த காரணத்தால் மக்களின் ஓட்டுப்படி உங்களோட தீர்வுப்படி ஆனந்தி இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார் அப்படின்றது அதிகாரப்பூர்வமான தகவல் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஓகே, அடுத்து பிக் பாஸ் லைவ்ல தான் ஆனந்தி உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க ராணுவ கிட்ட. ஐயோ என்ன பண்றதுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தார். இந்த வாரம் யார் எலிமினேட் ஆவான்ற மாதிரி கேட்டிருக்கும் போது ஆனந்தி சொல்லிட்டு இருந்தாங்க, எனக்கு ஜீரோ பர்சன்டேஜ் தான், எனக்கு இந்த வாரம் கணிக்கவே முடியல, யார் என்ன பண்ணாங்கன்றது எனக்கு சுத்தமாக தெரில, டவுட்டில் தான் இருக்கேன். போன வாரம் வந்து என் பேர் தான் யோசிச்சுட்டு இருந்தேன். போன வாரமே ஆனந்திக்கு வந்து நான் தான் எலிமினேட் ஆவேன்ற மாதிரி க கணிச்சு வச்சிருந்தாங்க. என்னை மீறினா சிவா போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி அவங்களே கணிச்சு வச்சிருக்காங்க. ஓகே, போன வாரம். ஸோ அதே இந்த வாரம் அவங்க நல்லா தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினச்சி ஓட்டு வந்திருக்கும்னு எதிர்பார்த்துருக்காங்க. பட் என்ன, எத்தனை வாரம் தான் மிஸ் ஆக முடியும், என்னைக்காவது மாட்டணும்ல, அதான் இன்னைக்கு ஆனந்தி சிக்கியிருக்காங்க. பட் எனிவே அவங்க வருத்தப்பட மாட்டாங்க. ஓகே, இவ்வளவு நாள் வந்ததே பெரிய விஷயம், கடந்ததே பெரிய விஷயம்ன்ற மாதிரி அவங்க ஹாப்பியாக தான் எடுத்துகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன்.
அதில் குறிப்பாக வந்து கேம் அவங்களோட புரிதல் என்னென்னா, இந்த கேமுக்கு ஒரு சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கண்டென்ட் கொடுக்கணும். யார் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறா, இந்த வீட்டையும் சரி மக்களை யார் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறா, மக்களை யார் இம்ப்ரெஸ் பண்ணுறா அப்படின்றது தான் இப்போ முக்கியமே தவிர்த்து அந்த சுவாரஸ்யம் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சுவாரஸ்யம் கேட்டகரியில் யார் பண்ணியிருந்தாலும் மக்கள் உள்ளே வைப்பாங்க. அதுதான் எனக்கு இப்போ ரீசெண்டாக புரிஞ்சிருக்கு. அது ஏதோ ஒரு ரீதியில் மக்களுக்கு இம்பாக்ட் கிரியேட் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ளே இருப்பாங்கன்ற ஒரு டிஸ்கஷனாக அவங்க பேசினதை நான் பார்த்தேன். கடைசியில் உங்களுக்கே ஆப்பு வச்சிட்டாங்களே அப்படின்றதான். ஓகே, ஃபேர் எலிமினேஷன் தான், மாற்று கருத்து இல்லை. அடுத்து அருண் வந்து இந்த ஷோவை பற்றி ஒரு டீகோட் பண்ணி பல விஷயங்கள் நேற்று நைட் வந்து ஜாக்லின் சொன்னார், இன்னைக்கு மஞ்சரி, ரஞ்சித், தீபக் எல்லாம் சொல்லிட்டு இருந்தார். அருண் என்ன சொல்றாருன்னா, இந்த பிக் பாஸ் ஷோன்றது ஒரு படம் மாதிரி பாருங்க. எப்படி ஒரு படம் மாதிரி பார்க்கணுமா, அந்த படத்துல ஒரு மெயின் கேரக்டர்ஸ் இருக்கிற மாதிரி இந்த ஷோவோட மெயின் கேரக்டர்ஸ் அஞ்சு பேர் தான் இந்த ஸ்கிரீன் பிளேவே எழுதுனாங்க. ஜாக்லின், முத்துக்குமார், மஞ்சரி, சாச்சனா, தீபக், இந்த அஞ்சு பேர் தான் இந்த ஷோவோட பில்லர்ஸே. ஸோ இந்த ஷோ நகரத்துக்கான காரணமே இந்த அஞ்சு பேர் தான் அப்படின்றத சொல்றாங்க. ஜாக்லின் மொதல் நாள்லேருந்து content, Muthukumar recent days down ஆகிட்டு வராரு, இன்னும் கொஞ்சம் மேலே வரல. ஏதோ ஒரு ரீதியில் அது தப்போ சரியோ கண்டென்ட்ன்ற பேரில் ஜாக்லின் வந்துடுறாங்க, மஞ்சரி வந்துடுறாங்க. ரீசெண்ட் டேஸில் சா சாச்சனா, இந்த இப்போதைக்கு சொல்ல போனோம்னா இந்த மூணு பேர் தான் மெயின் கண்டென்ட். இப்போ இப்போ தீபக்கையும் அதில் ஆட் பண்ணிடலாம். முத்துக்குமார் அந்த லிஸ்ட்ல முத்துவை தவிர்த்து மேபி அருண் வந்திருந்தா கூட கண்டென்ட் நான் சொல்லலாம். முத்துக்குமாரோட கண்டென்ட் இப்போ இருக்கான்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஸ்க்ரீன் பிளேல இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஸோ அருண் சொன்னது அந்த அஞ்சு பேர், பட் அந்த இடத்துல அருண் வந்திருக்கணும் முத்துக்கு பதிலாக அப்படின்னும் போது கரெக்ட் ஸ்க்ரீன் பிளேவாக நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக அது ஒரு மூவி மாதிரி தாங்க ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு ரோல் மாதிரி எடுத்துகிட்டு போக ட்ரை பண்ணுவாங்க. அதுதான் டீமோட வேலை. அதை கரெக்டாக கெஸ் பண்ணி சொன்னார். அப்போ உடனே ஏன் சௌந்தர்யா இல்லையா, இது இல்லையா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் ரஞ்சித் ஜ இவங்கெல்லாம் கேட்கும்போது, சௌந்தர்யாலாம் ஸ்பெஷல் கேரக்டர், அவங்க ஏதோ ஒன்று பண்ணிட்டு போவாங்க, ஸ்பெஷல் கேரக்டர் தானே தவிர்த்து அடுத்த கட்டத்தில் வருவாங்களே தவிர்த்து மெயின் கண்டென்ட்ல வரமாட்டாங்க. ஸ்க்ரீன் பிளேலாம் இவங்களை பேஸ் பண்ணி தான் நகருதுன்னும் போது உடனே மஞ்சரி பேசுகிறாங்க, கரெக்ட் தான் கரெக்ட் தான், அந்த இடத்துல அருண் சொல்கிறது கரெக்டு தான்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஜாக்லினோ இல்லை என்னையோ இந்த மாதிரி ஒரு கேரக்டர் எடுத்தால் அந்த அந்த கேம்லேருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா கேமில் ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும், ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும், இதெல்லாம் பண்ணும். ஆனால் சௌந்தர்யா எடுத்தால் கேமில் பாதிப்பு இருக்குமா? இருக்காது. அவள் எடுத்தாலும் இந்த கேம் இந்த அஞ்சு பேர் பண்ணுறதை பண்ணிட்டு தான் இருப்பாங்க, அது வேறு மாதிரி போயிட்டு தான் இருக்கும். அப்போ சௌந்தர்யா பண்ணுறதை பண்ண மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. சௌந்தர்யாவுமே ஒரு இம்பாக்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களால பெரிய பாதிப்பு இம்பாக்ட் ஆகுமானா கத்துறது மட்டும் கம்மியாகும் அப்படின்றத அவங்க மீன் பண்ண வராங்க. ஸோ இந்த மாதிரி பல டிஸ்கஷன், ஹெல்த்தியான டிஸ்கஷன்லாம் ஒரு பக்கம் லைவ்ல போயிட்டு இருந்தது. இதுதான் தற்போதைய நிலவரம். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.